liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். உயிரே போனாலும் neet தேர்வை ரத்து செய்ய மாட்டோம் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரத்தின் போது சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
உலகத்திலே எந்த விதமான பெரிய உயர்ந்த நாடுகளில் கூட இந்த மாதிரியான சிஸ்டம் கிடையாது. ஒரு இந்தியாவில் மிகவும் பிற்பட்ட பகுதி, பல்வேறு மக்களை கொண்டது, பல ஜாதிகள் கொண்டது, பல ஏழை மக்களை கொண்ட அந்த நாட்டிற்கு இந்த மாதிரியான திட்டங்களை கொண்டு வருவது என்பது மிகவும் ஒரு பிற்போக்கான கொள்கையில் ஒன்றாகும். இது வந்து அண்ணாமலை சொல்வது, கண்டிப்பாக அண்ணாமலை ஜெயிக்க போகிறதில்லை. அவர் சொல்கிறதுனால எந்த பயனும் இல்லை என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, இப்போ இறுதி நாள் பிரச்சாரம் அப்படின்னும் போது மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்றத தானே பார்ப்பாங்க.
மக்கள்
இவர் வந்து இவ்வளோ திமிரா வந்து பேசுன மாதிரி பேசுறாங்க.
இல்லை, இந்த நீட்டு தீர்வுக்காக எத்தனையோ குழந்தைகள், நம்முடைய சகோதர குழந்தைகள் கிட்டத்தட்ட 23 பேர் இறந்துருக்காங்க. அப்போனா அந்த கிராமப்புறத்து மக்களை பல்வேறு பகுதிகளிலேருந்து இறந்துருக்காங்க. அப்போ வந்து இந்த மாதிரியான திட்டங்களை சொல்லி இந்த கடைசி நேரத்தில் மக்களுடைய செல்வாக்கை பெறுவது என்பது இயலாத காரியம். அதுதான்.
வன்மையாக கண்டிக்கிறோம். வன்மையாக நான் இல்லை, தமிழகத்தில் உள்ள அவ்வளோ பேரும் கண்டிக்கிறோம். என்னுடைய சார்பாக சொல்கிறேன். வந்து neet தேர்வுனால எவ்வளோ பேர் உயிரிழப்பு, எவ்வளோ பாதிப்புங்கிறது நமக்கு, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் தெரியும். அவனுக்கு தெரிய போல, அவன் ஒரு ஐபிஎஸ், சரியா? அவர் இருந்து பார்த்தா தெரியும். தேர்தலுக்காக ஏதாவது சொல்லிட்டு போகலாம், அவ்வளோதான்.
அண்ணாமலை சொல்கிறதுக்கு என்னமா இருக்குது? படித்த பிள்ளைங்க அதிக பிள்ளைங்க வந்து வாக்களிச்சிருக்காங்க, இது மனு எழுதி கொடுத்துருக்காங்க, நிறைய பேர்ட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க. ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவுடைய அமைச்சர் அதிகப்படியான பிள்ளைங்கள் படிக்கிற பிள்ளைங்க neet தேர்வு வேணாம் தான் தென் மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க. காங்கிரஸ் அதை நாங்கள் செயல்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அதை நம்பி மக்கள் வாக்களிப்பாங்க. இவர் அண்ணாமலை உயிரே போனாலும் போனாலும் அவரோட உயிரை விட்டுக்கிட்டோம். நம்ம இந்த தமிழ்நாட்டில் படிக்கிற மக்கள் உயிரெல்லாம் விட மாட்டாங்க. படித்து இருக்க இருக்க முன்னேறத்தான் பார்ப்பாங்க. அண்ணாமலைக்கு உயிர் மேலே ஆசை இருந்தாக்கா, இவர் வேலை ஆசை இல்லைனாக்கா அவர் உயிரை விட்டு போட்டோம், அதை பற்றி இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் உயிரை கொடுத்தாவது neet தேர்வை எதிர்த்து இந்தியாவில் வெற்றியை காண்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள் படிப்பறிவு உள்ள மக்கள் கண்டிப்பாக அது neet தேர்வு இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தால் neet தேர்வை ரத்து செய்யணும்னு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அது கண்டிப்பாக நிறைவேறும். அண்ணாமலையெல்லாம் ஒரு ஆளுன்னு இங்கே தமிழ்நாட்டில் அவருடைய பேச்சை மக்கள் கேட்கறதுக்கு மாதிரி ஆளே கிடையாதுங்க.
நான் ஆட்டோ டிரைவரு. எங்கள் பொண்ணு படிக்கிற ஹாஸ்பிட்டல், மெடிக்கலுக்கு ஹாஸ்பிட்டல்னா neet தேர்வுலாம் எங்களுக்கு வசதி கிடையாது. கவர்மெண்ட்டு மூலிமா போனால் இது மாதிரி போகலாம். அதான் என்னுடைய இது. ஆமாம்,
இப்போ அவரு ரத்து செய்ய மாட்டோம்னு சொல்றாரு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம dmk வந்து ரத்து செய்கிறது வந்து நம்ம dmk support பண்ணுறோம். எங்கள் பொண்ணு படிக்கிறேன்னா நான் எங்கேருந்து போய் படிப்பேன்? நீட்டுக்கெல்லாம் அவ்வளோ பேர் நம்மளுக்கு வசதி கிடையாது. கவர்மெண்ட்டு ஸ்கூலில் 1000 ரூபாய் வர மாதம் தரேன்றாங்க. அதனால் எங்களுக்கு dmk ஓட்டு போடும்.
அவர் எல்லாமே புழுகு தான், எல்லாமே பொய் புழுகி தான். neet தேர்வு ரத்து பண்ண மாட்டேன்னா எப்படி ரத்து பண்ண மாட்டார்? நாங்கள் வேணாங்கிறோம், நீ என்ன ரத்து பண்ண? நீ யார்யா? நீ வந்து ரத்து பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ரத்தாக போகுது. நீ ஜெயிக்க போகிறதும் கிடையாது, புரியுதா? பணமே கொடுக்க மாட்டேன்னா இப்போ 10,000 10,000 வீட்டுக்கு கொடுத்து coimbatore இல் கொடுத்து வச்சுருக்க, நீ ஜெயிச்சிடலான்னு பார்க்குற. நீ 3வது இடமும் 4வது இடம் தான் வரப்போகிற. உன்னை யாரும் என் மக்கள் என் மண்ணு நீ எவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணுற? நீட்டு தேர்வு அந்த அப்படிப்பட்ட அரசியல் வேணும், ஓடிப்போ. உன்னை யார் இருக்க சொல்கிறாங்க?
நீ ஓடிடு, இங்கே இருக்காத. என்ன உன்னை யார் யா கூப்பிட்டது? தமிழ்நாட்டுக்கு யார் கூப்பிட்டது? நீ வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவருக்கு யார் எங்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஜனங்களா கூப்பிட்டாங்க? நீ ஏன் வந்து ஏதாவது பேசிட்டு போவ? நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? அந்த காதில் எங்கள் காதெல்லாம் வலிக்குது, ரத்தம் ஓடுது.
இது ஆணவத்தின் உச்சக்கட்டம். அது தவறு தான் மேடம். அது நம்ம உணர்ச்சியில் உணர்வில் தமிழர் மலகணுவில் வந்து நம்மளை தொட்டு பார்க்குறது. அது தமிழன் வந்து இன்னும் அடிமையாக இருக்கணுமான்னு சொல்லிட்டு அவர் எழுச்சியான பேச்சு தான் அது நமக்கு. இன்றைக்கி இப்போ இத்தனையில் பார்க்கும்போது தமிழன் உணர்ச்சி போடணும். பாரதி ராஜா உள்ளே விட, பாரதி ராஜா உள்ளே விடக்கூடாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட்டு, ஆளுங்கட்சி சப்போர்ட். எவ்வளோ நாளைக்கு இன்னும் அண்ணாமலைன்றாலே லை தான், பொய் தான். அதை அவரை பேச்சை நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை.
எதிராக ஏன் நடந்து கொண்டிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏன்னா வந்து தமிழ் மக்கள் வந்து நிச்சயமாக பாஜகவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை எந்த காலத்தில் இதில் பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் பிறந்த ஒரு மண். அதெல்லாம் கண்டிப்பாக இந்த பாஜக இந்த மண்ணிலே வர முடியாது. கண்டிப்பாக அது மாதிரி தமிழ் மக்கள் சீர்பற்றவர்கள், நல்ல அறிவாளிகள், படிக்கலைன்னா கூட பண்புள்ளவர்கள். கண்டிப்பாக இந்த மாதிரியான கொள்கைக்கு அவர் ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டாங்க. ஆகவே இந்த மாதிரியான செயல்களை ஈடுபடுவது என்பது அவர்கள் வந்து இந்த தேர்தலை வந்து தோற்று போவதற்கான உறுதியாக ஒரு இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அண்ணாமலை பாரதிய ஜனதாவை குழிதோடி போச்சு புதைக்கிறதுக்கான முடிவோடு தமிழ்நாட்டில் செயல்படுறார். அவர் தமிழ்நாட்டுக்கு தலைவராக இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லாத அவரை பாரதிய ஜனதா கட்சி அவர் உண்டு பண்ணியிருக்கு. கண்டிப்பாக அவருடைய பலன் இந்த தேர்தலில் மக்கள் அவருக்கு தீர்ப்பு கொடுப்பாங்க பாருங்கள். அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவர் இனிமேல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு தலைவர்கள் பேரில் வரக்கூடாதுன்னு தமிழ்நாட்டு மக்கள் சரியாக முடிவு எடுப்பாங்க.
அவருக்கெல்லாம் இங்கே ஓட்டெல்லாம் விழாது நிறையெல்லாம். இல்லை dmk வரும், ஒன்று அண்ணா dmk, dmk ரெண்டு தான் வரும். தவிர இங்கே வந்து பாரதிய ஜனதாலாம் நிற்கவே முடியாது. வாயிலே வடை சுட்டுங்கிறார். 5 லட்சம் எல்லாருக்கும் போட்டார், நாங்களாம் வாங்கி செலவு பண்ணிட்டோம். 10 ரூபா கூட இல்லை எங்ககிட்ட, 1 ரூபா கூட இல்லை. இவருனாலும் 1000 ரூபா எங்கள் பொண்டாட்டிக்கு தராரு, 1000 ரூபா பொண்டாட்டி வாங்குது. நான் முதியோர் பென்ஷனுக்கு நான் அப்ளை பண்ணிக்கிறேன், தரேன்னு சொல்லிக்கிறாங்க. நான் வந்து ஆட்டோ டிரைவர் தான், டெய்லி ஓட்டி ஓட்டி வண்டி தான் சாப்பிடணும். எங்களுக்கு அவ்வளோ வசதி கிடையாது.
அதெல்லாம் இடம் பிடிக்க மாட்டார். அதை எப்படி இடம் பிடிப்பார்? தெரியாதவங்க இடம் பிடிக்கலாம். வந்து neet தேர்வு தேவையில்லைன்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அதனால் அவர் சொன்னதுனால அது வந்து தாமரைங்கிறதுக்கு வந்து அது வாய்ப்பே இல்லை.
neet தேர்வு என்பது தற்பொழுது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு திணிக்கப்பட்ட ஒரு தேர்வாகும். இதில் ஏழை எளிய மக்கள், கிராமத்துப்புற மக்கள் எல்லாம் இந்த தேர்வு மூலம் எழுதி மிகப்பெரிய பொறுப்புகளை அடைவதற்கு கட்டாயமாக முடியாத ஒன்று. இது சமூக நீதிக்கான எதிரான ஒரு கொள்கை உள்ளது. பொருளாதாரத்திற்கு உரியவர்கள் மட்டும்தான் பெரிய கல்லூரியில் படிக்க முடியும், பள்ளி காலேஜில் படிக்க முடியும். ஏழை மக்கள்லாம் படிக்க முடியாது. அந்த அரசு கல்லூரி, அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்களுக்கு தரமான கல்வி கொடுக்கப்படுகிற தமிழக அரசு அந்த மார்க்கின் அடிப்படையிலேயே அந்த MBBS மருத்துவ இதெல்லாம் பண்ணுனா நல்லாயிருக்கும்.
அது பகுத்தறிவு உள்ள தலைவர்கள் தெரியும். இவன் பகுத்தறிவுங்கிறே இல்லை, படித்த முட்டாளுங்கிற மாதிரி தெரியுது அண்ணாமலையை பார்த்தா. அது யாருமே தமிழ்நாட்டுடைய தலைவர்கள் அண்ணாமலையை ஒரு படித்த தலைவராக ஏற்றுக்கிற மாட்டாங்க. பெரிய டுபாகூரில் 1ஆம் நம்பர் டுபாகூர்னு தான் சொல்கிறாங்க.
அவர் அவ்வளவுதான். அவர் வரட்டும் பார்ப்போம். coimbatore இல் அல்ல, coimbatore இல் அவர் வர்றாரான்னு பார்க்கலாம். எதை அவர் வந்து என்ன நடந்தாலும் சில பேர் தான் அவருடைய சொல்ல வந்து ஒரு 100க்கு ஒரு 5 பேர் அப்படி தான் கணக்கு வச்சுக்கணும். அது எடுபடாதுமா, கண்டிப்பாக எடுபடாது. எடுபடாதுன்னு அவர் சொல்கிறதே எந்த விதமான இது வந்து கரெக்டான நியூஸே இல்லையே. எந்த இதை எடுத்தாலும் வந்து குளறுபடியாக தானே அவர் பேசுகிறாரு. எதையும் சரியான ஒரு ஆதாரமோ சரியான ஒரு இதுகளே இல்லாத அளவுக்கு தானே பேசுகிறாரு. அதுதான் அடுத்தப்பறம் அவங்க மறுப்பு தெரிவிக்கிறோம். அதுக்கு அவர் வந்து மன்னிப்பும் கேட்க மாட்டாங்களா, இல்லை நான் அது அந்த தெரியாமல் சொல்லிட்டேன், அதே இல்லை அவர் போக்கில் அவர் பேசுகிறாரு, கேட்க வேண்டியதான்.
ஜெயிக்க மாட்டார், அதனால் பேசுகிறாரு, ஆத்திரத்தில் பேசுகிறாரு. புரியுங்களா? dmk கூட்டணி தான் வரப்போகுது, எல்லா இடத்துலையும் 40 தொகுதி அதுதான் வரப்போகுது. இவர் ஆத்திரப்பட்டு பேசுகிறாரு, இந்தியா கூட்டணி தான் வரப்போகுது. இன்னும் சொல்ல போனால் இது ஆத்திரப்பட்டு எங்கடா நம்மளை தூக்கி திகார் ஜெயிலில் போட்டுருவாங்களோ பயம். எல்லாரையும் தூக்கி தான் போட போகிறாங்க, திகார் ஜெயிலில் போட போகிறாங்க. திகார் ஜெயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிக்கணும். அதாவது நான் சொன்ன கன்னடி, அவன் கன்னடம், அவன் தமிழ்காரன் கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் வந்தால் ஐபிஎஸ் படிச்சிருக்கான். என்னத்த ஐபிஎஸ் படித்தாலும் தெரியல. அவனுக்கு என்ன தெரியுமா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பிடிக்காது. அதிமுக கூட பிடிக்கும், திராவிட முன்னேற்ற கழகம் அவனுக்கு ஜால்ரா போடணும், அவ்வளோதான். புரியுங்களா? அவனை எதுக்குறவனை அவனையும் வைக்க மாட்டான் அவன். அதுதான் அது. என்ன நீட்டு தேர்வு, நீ என்ன கிழிக்கிறது? நீட்டு தேர்வு நாங்கள் வேணாங்கிறோம். நீட்டு தேர்வு போக தான் போகுது. இப்போ என்ன பண்ண போகிற? தலையில் முக்காடு போட்டு போடா, தலையில் முக்காடு போட்டு போக போகிறான் பாருங்க. ஆ என்ன கண்டிப்பாக தலையில் முக்காடு போட்டு மூக்கருந்து அசிங்கப்பட்டு இந்த தமிழ்நாட்டு எனக்கு தலைவரே வேணாம், தலைவர் பதவியே வேணான்னு தலைவர் பதவியை கொடுத்துருக்காங்கன்னா அதை பொண்ணாக ஏற்றுக்கிட்டு நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். எல்லாரையும் இங்கே இருந்தால் முது அனுபவம் உள்ள தலைவர்லாம் நீ பேசுகிற. அனுபவம் உள்ள தலைவர் ஸ்டாலின் யார்? கலைஞருடைய பிள்ளை, அவருடைய பேரன், இவங்கெல்லாம் தூக்கி எறிஞ்சு பேசுகிற, வைகோவெல்லாம் பேசுகிற, எல்லாரையும் பேசுகிற நீ. அனுபவம் மிக்க தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் நீ இப்படி பேசுறிய, neet தேர்வு வேணாம். நீ யாரா neet தேர்வு கொடுக்குறதுக்கு? நாங்கள் வேணாங்கிறோம், புரியுதா? அது அப்படிப்பட்ட அரசியலை உங்களுக்கு அரசியலே வேணாங்கிறேன். நீங்கள் எதுக்கு நீங்கள் ஆட்சி பண்ணுறீங்க? 10 வருஷமாக என்ன கிழிச்சிங்க? நீங்கள் எதுக்கு இருக்கணுங்க? ஓடிப்போங்க. நீங்கள் எங்கே தான் அமெரிக்கா எங்கேயா போயிடுங்க, சம்பாரித்து வச்சுருக்கீங்க. இல்லைன்னா திகார் ஜெயிலில் போய் உட்காந்துங்க, களி சாப்பிடுங்க.